Welcome to RuthRak Cooking. நம்ம சேனலில் கம்பில் இட்லி தோசை செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் கம்பு தோசையை செஞ்சு சாப்பிட்டுட்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கம்பில் இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறதுக்கு முதல்ல நான் இந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ் கம்பு எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அளவு இட்லி அரிசி தான் எடுத்திருக்கேன். அரை கிளாஸ் குண்டு உளுந்து எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வச்சு தான் நம்ம மாவு அரைக்க போகிறோம். இந்த கம்பில் வந்து சின்ன சின்னதாக உமி இருக்கும். அதனால் இதை ஒரு வாட்டி மிக்சியில் வந்து பல்ஸ் மூடில் போட்டு ஒரே ஒரு திருப்பு திருப்பிட்டிங்கன்னா அதை புடச்சி எடுத்துடலாம். அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு கல்லும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை மட்டும் முதல்ல தண்ணி ஊற்றி அலசி கல் இல்லாமல் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இது கூட எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம கழுவி வைக்கலாம். நான் இப்போ கம்பை மிக்சியில் பல்ஸ் மூடில் போட்டு புடச்சி எடுத்துட்டு பெரிய யானத்தில் போட்டு கல் இல்லாமல் அரித்து இதில் வச்சுருக்கேன். இப்போ இதன் கூடயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரிசி இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசி, அரை கிளாஸ் உளுந்து, ரெண்டு டீஸ்பூன் வெந்தயம். இதையெல்லாம் இப்போ நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கழுவி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஒரு நாலஞ்சு முறை கழுவி ஊற்றிட்டு நல்லா தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சிடணும். ஆறு மணி நேரம் நல்லா ஊறினா தான் அரைக்கும்போது மாவு நல்லா உதிரியாகும். அதனால் இதை ஆறு மணி நேரம் நம்ம மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இது அப்படியே ஒரு ஆறு மணி நேரம் ஊறட்டும். நம்ம கம்பு இட்லி தோசைக்கு மாவு அரைக்கிறதுக்கு ஊற வச்சு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சிலையும் போட்டுக்கலாம், கிரைண்டர்லேயும் போட்டுக்கலாம். நான் இப்போ மிக்சியில் தான் போட போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இருக்கிற எல்லாத்தையுமே இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கிரைண்டரில் போட்டால் ஒரே அடியாக போட்டுடலாம். ஆனால் கிரைண்டர் கழுவுறது ஒரு பெரிய ப்ராசஸ் இல்லையா? அதனால் மிக்சிலேயே அரைக்கிறது எனக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். உங்களுக்கு ஓகேனா நீங்கள் கிரைண்டரில் கூட அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை நம்ம ஒரு ஏனத்தில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி இருக்கிற அரிசி எல்லாமே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா கம்பு அரிசி உளுந்து எல்லாம் ஊற வச்சோம் இல்லையா, எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்கு நான் இந்த கரண்டியால் முக்கால் கரண்டி கல்லுப்பு தான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நம்ம கரைச்சி வச்சிடலாம். கரைச்சி வச்சு ஒரு ஆறு மணி நேரமாவது இது அப்படியே இருக்கணும். நல்லா புளிச்சு வந்தால் தான் இட்லி செய்யறதுக்கோ தோசை சுடுறதுக்கோ நல்லா இருக்கும்.
இதை நம்ம அப்படியே கரைச்சி மூடி வச்சிடலாம். அந்த காலத்துலலாம் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் கம்பு கேழ்வரகு கூழெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம வீட்டில் அந்த மாதிரி பசங்களுக்கு நம்ம எதுவும் செய்யறதில்ல. பாஸ்தா, நூடுல்ஸ் இந்த மாதிரி வெரைட்டியாக செஞ்சே பழக்கப்படுத்திட்டோம். இந்த மாதிரி எப்பயாவது வாரத்துக்கு ஒரு நாளோ பதினஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டியோ கம்புலையோ கேழ்வரகுலையோ இந்த மாதிரி ரெசிபிலாம் செஞ்சு கொடுத்தா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பாத்திரத்தை மூடி வச்சு மூடி வச்சிடலாம். ஒரு ஆறு மணி நேரம் பொறுத்து என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். மாவு அரைச்சி ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். நல்லா புளிச்சு வந்திருக்கு மாவு. நல்லாவே புளிச்சிருக்கு. இப்போ இதை நம்ம இட்லியாக ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இட்லி ஊற்றுறதுக்கு இட்லி தட்டில் எண்ணெயை தடவிக்கலாம். மாவு அது கூட சேர்த்துக்கலாம். இட்லி தட்டில் இந்த மாதிரி ஊற்றி இட்லி குண்டானில் வச்சுடுங்க. இந்த மாதிரி எல்லா தட்டுலேயுமே இட்லி ஊற்றி வச்சு இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் இது வேகட்டும். விசில் போட வேண்டாம். இட்லி நம்ம வேக வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துடலாம் இட்லி வெந்திருக்கான்னு. இட்லி வெந்திருக்கு. இட்லி இதில் ஒட்டலை, அப்போ வெந்திருக்குன்னு அர்த்தம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்ச நேரம் ஆற வச்சு எடுத்துக்கலாம். சில பேருக்கு இட்லி பிடிக்காது, அவங்களுக்கு நம்ம தோசையாகவும் செஞ்சுக்கலாம். இப்போ நான் பேன் வச்சுருக்கேன். இதில் தோசை ஊற்றிக்கலாம். லேசாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்துடுச்சு. இதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ நல்லா வருது பாருங்கள். இது ரொம்பவும் ஹெல்த்தி. பசங்களுக்கு இதை நீங்கள் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை செஞ்சு கொடுங்க, கட்டாயமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ரெண்டாவது பக்கம் இந்த பக்கமும் வெந்துடுச்சு. மொறு மொறுன்னு கம்பு தோசை ரெடி ஆயிடுச்சு. அருமையான சுவையான கம்பு தோசை இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு தொட்டுக்குன்னு சாப்பிட்றதுக்கு வெங்காய சட்னி ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சமையல் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருங்க. உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.